thank you

என்ன இருக்கும் பாக்குறதுக்கு அழகா லட்சணமா இருக்கான் ஒருவேளை சினிமா நடிக்க இருப்பாளா சினிமா நடித்த நக்குமா நான் பாதி நயன்மா யாரை பார்த்தா அடடா கேட்கறாங்க நாங்களே பெண்கள் லேடி ஆமாடி லேடி ஆ கிங்கlene அதி திருப்பி திருப்பி கேக்குறேன் வந்து சொல்லியோ ஆமா நின்னு என்ன வந்து பைய பாத்துட்டு நான் சொன்னா என்ன சண்ணா சிவா நாடகம் பண்ற வந்துட்டு நான் சொன்னாரேன்னு சொன்னா மச்சான் 5 9 வந்துட்டான் பாடி பாடி சின்ன பைய ஏதோ அர்த்தம் தெரியாம சொல்லிட்டானா அதே வந்து சொல்றேன் ஆவன் தான் சொல்றானே நீனே சோர் தொடர்ந்து எதுக்கு அந்த

ஒரு திண்டி இப்படி சொன்ன எனக்கு நெல்ல வரத்துக்கு சை இருக்கு நீங்க கண்டு வச்சுட்டு சாப்பிடறதே கிடையாது காதி பேன்ல யாரு போதும் மட்டும் அக்கரியா

அப்படி அங்க எந்த மாறிய ரெண்டு ஆணி எடுத்து மாட்ட மாட்டேன் அங்க நாட்டாமக்காரப்பா நாட்டாமக்கார கொஞ்சம் சீக்கிரமா எடுத்துருவாங்க ஆணிய

நீ சொல்ல போதே ஆர்வமா இருக்குது நாளைக்கு ஒரு கல்யாணத்துக்கு ஒரு பத்து குழை பூ வேண்டு அது மொயம்போடெல்லாம் தரமாட்டாங்க

கூறது <laughs>

இந்த காரையில போய் எட்ட கிளாஸ்ருக்கு பொரி காட மாட்டே. அரி பொரிக்கி, பொరిగினா பொரிக்கி, கேடகட பொரிக்கி, சுப்பு பொரிக்கி, சேப்பு பொரிக்கி, சப்பு பொரிக்கி, தெத்த பொரிக்கி நான் பொரிக்கிடா. போய் இங்கே கூத்து முச்சு சங்கிலி பட்டு வைசா பண்ணேன். பை இம்பு தலக்கி மாட்டி. யாரா நானே? இப்பெல்லாம் பேசிறேன். எங்க அப்பா கிட்ட கேக்குறேன். ஐயோ அப்பா தானா? ஆ, அப்பா தான் வீரதீர சோறையில. ஆமா.

ஓடி <laughs> உள்ள <laughs>